நாயக மோகின சீதர நாரண நானி பத்து தேவ தேவகி
வசுதேவா தேவகி
பத்து தேவ தேவகி
வசுதேவா தேவகி
நான் சிசுவாக வாதாரித்த பூபாலன் பூபாலன்.
ஜெகன்மோகின ஸ்ரீதர வேணுகோபாலன் வசுதேவா தேவகி
ஓ சிசுவாக அவதரித்த பூபாலன்
அவதாரமான பூபாலன்
திரைதா திரேதா யுகத்துல
ஆமாங்க.
நான் ஜெக மோகின சீதர நாரண நானி பத்து தேவ தேவகி
வசுதேவா தேவகி
வசுதேவ தேவகி
நான் சிசுவாய் கருதரித்த பூபாலன் பூபாலன்.
ஜெகன்மோகின ஸ்ரீதர வேணுகோபாலன் வசுதேவா தேவகி சிசுவாய் அவதாரமான பூபாலன்
ஜெகன்மோகினி ஸ்ரீதரன் கோபாலே வசுதேவ தேவகி ஓ சிசுவாக அவதரித்த பூபாலன் பூபாலன்
இந்த வடிவம் எதுக்கு தெரியுமா?
எதுக்குங்க?
எந்த யாரணுக சிரம இருக்கை
ஆருக்கே
அருக்கை
பரசுராமராக பிறந்து
பரசுராமராகி
பரசுராமனுமாகி
பரசுராமருமாகி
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 நான் ஓயாம சூரிய கோலவர் அறிக்கை
என் தாயார் ரேணுகாசுரமதை அருக்கே பரசுராமர் நான் ஓயாத ஓ நானாத.
நான் ஜெகன் மோகின பரசுராமருமாகி சூரிய குல கருவறுக்க.
தனி எப்படி இந்த அவதாரத்துல பிறந்த தெரியுமா?
ஆ எப்படிங்க?
சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய பிரம்மதேவனுடைய சாபம், அதாவது சிவபெருமானனுடைய சூலாயத்தால.
ஏ ஆமாங்க,
ஆனா அப்பேற்பட்ட சதுர்முக பிரம்மனுடைய சிரத்தை அறுத்தாரு.
உண்மைங்க.
அது யாரால அறுத்தாரு?
யாருங்க?
அவருடைய மனைவியாகிய உமா சொன்ன வார்த்தையால சிரத்தை அறுத்தாரு.
ஆமா, உமா.
அதுக்கு என்ன சாபம் விட்டார் தெரியுமா?
எப்படிங்க?
டே ஈசா,
டேய் ஈசா,
திரேதா யோகத்துல நீ நயனசாரணி வனத்துல ஒரு தபதந்த முனிவராக நீ பிறப்பாய்.
ஆ ஆ உண்மைங்க.